இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மேம், இப்ப இந்த akashic records அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஒருத்தவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் மேம்?
இப்போ சொல்லுவோம்ல, நாம எதற்கு பிறந்திருக்கோம்? என்ன பர்பஸ்? நம்மளுடைய ஆத்மாவுடைய சோல் பர்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நோக்கம் என்ன? எதனால இவ்ளோ கஷ்டங்கள்? எதனால இவ்ளோ தடைகள்? இது போல விஷயங்கள் எல்லாமே அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல எதுவாக இருந்தாலும் இருக்குங்க. நம்மளுடைய சித்தர்கள், மகான்கள், பெரியவர்கள் எல்லாமே அவங்கள பார்த்த உடனே அவங்களுடைய பழைய விஷயங்கள், இப்ப நடக்க போகுது, நடக்க இருக்கிறது எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? ஞான திருஷ்டி மூலமா. அந்த ஞான திருஷ்டிங்கிறது என்ன? அவங்களுடைய அந்த பழைய விஷயங்கள்லாம் அந்த ரெக்கார்ட்ஸ்லேருந்து எடுத்து சொல்றது தான். அந்த ஞான திருஷ்டிங்கிற ஒரு விஷயம் தான் இப்ப akashic records அப்படிங்கிற அந்த டேர்ம்ல வந்திருக்கு.
இப்போ எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. இப்போ இது நடந்தாலும் ஒரு பாசிட்டிவ் வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அடுத்த கட்டத்துலையும் எனக்கு இதே மாதிரி தோணுமா தோணாதான், என் லைஃப் எப்படி இருக்கும்?
அருமையான கார்ட்ஸ் எல்லாமே. இவர் கடந்து வந்த பாதை, இவர் வந்து நிறைய பேருக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை சொல்றவரா இருந்திருக்காரு. டிவைன் பிசிஷியன் அப்படிங்கிற ஒரு கார்டு, சரிங்களா? இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல நீங்க எப்படி ஆக போறீங்க அடுத்த இன்னும் கொஞ்சம் வருஷத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தனிக்காட்டு ராஜாம்பாங்கல்ல, ஒரு கிங் ஆஃப் ஃபோர்ஸஸ், எல்லா விதமான ஃபோர்ஸும் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு கிங் தனியா நிக்கிறார். அவர் பக்கத்துல நிறைய வைல்ட் அனிமல்ஸ் வந்து பக்கத்துலயே அப்படியே அவங்கள வந்து ஒட்டின மாதிரி இருக்கும். எப்பயுமே பிரபஞ்சத்துடன் இணைந்த கூடிய ஒரு நபரானவருக்கு
எனக்கு ஓவராலாக எனக்கு பிடிச்சது வந்து எனக்கு சினிமா தான் என்னோட இது. ஆனால் இப்போ நான் வேற ஒரு கெரியர்ல இருக்கேன். இப்படியே போயிருமா, இல்லை என்னோட சினிமா அந்த ஆசையே வராதா, அப்படி ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்தது.
நீங்க இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த ஜம்ப் போக முடியுமா?
ம்
உங்களுடைய ஆசைகள், உங்களோட ட்ரீம் அப்படிங்கிறத வந்து அந்த கோல் நோக்கி உங்களால போக முடியுமா?
ம்
அதுல சக்சஸ் ஆக முடியுமா? பாத்தலாமா? இதை தாண்டி இப்ப வரும்பொழுது இவருக்கு சில விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு குருமார்கள் இருக்காங்க. அதை வந்து இவர் அக்செப்ட் பண்ணுவாரா இல்லையான்னு தெரியாது, ஆனா இருக்காங்க.
எனக்கு இப்போ சினிமா ஆசை மாதிரி லவ் லவ் மேரேஜ் பண்ணிக்கணுங்க தான் ஒரு ஆசை இருக்குது. எனக்கு இப்போ இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. இது வரைக்குமே லவ் பெருசாக செட் ஆகலை. ஒன்று எனக்கு இதுக்கப்புறம் லவ் மேரேஜ் ஆகுமா, இல்லை வீட்டில் பார்த்தா எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அரேஞ்ச் மேரேஜ் தான் ஆகுமா, அப்படி ஒரு கேள்வி இருக்கு.
இது போல ஒரு விஷயத்த உங்க லைஃப்ல வந்து யாரோ சொல்லியிருப்பாங்க, ஆனா கேட்காம ஒரு விஷயத்த நீங்க எடுத்திருக்கீங்க. அது உங்க லைஃப்ல வந்து ஒரு இடி விழுந்தது போல ஒரு பெரிய ஒரு விஷயத்த உங்க லைஃப்ல கொண்டு வந்து இறக்கியிருக்கு.
சிறப்பான இசை பலவற்றை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு I B C பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது.
I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வந்து பல வியப்பையும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து இந்த akashic records அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த ஆகாஷி ரெக்கார்ட்ஸ்னா என்ன அப்படிங்கிறதையும் அதன் மூலமா ஒருத்தங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஏ டு இசட் எல்லா விஷயத்தையும் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் உபரத்ன ஆலோசகர் Padmapriya Prasath மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம். மேம்
காவ்யா உங்களுக்கு வணக்கம். I B C Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். மேம். மேம் பொதுவாகவே வந்து இந்த akashic records இதை பத்தின ஒரு அறிமுகமா எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா என்ன விஷயம் சொல்லலாம் மேம்?
akashic records அப்படின்னா என்னன்னா, ஆகாச பதிவேடுகள் அப்படின்னு தமிழாக்கம். என்ன அது பதிவேடுகள் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் அதனுடைய அத்தனை ஹிஸ்ட்ரீஸும் அப்படி ரெக்கார்டா பதிவு. பதிவு ரெக்கார்ட் அப்படின்னா பேப்பர் பேப்பரா இருக்குமா அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு எனர்ஜி ஃபார்ம்ல ஒரு இடத்துல பதியப்பட்டிருக்கும். அந்த பதிவை நாம வந்து எவ்வளோ ஜென்மங்கள் இருந்தாலும் அந்த ஜென்மங்கள் எல்லாம் கடந்து இப்ப நான் இங்க இருக்கேன் அப்படின்னா என்னுடைய தற்சமயம் இருக்கக்கூடிய அனைத்தும் ஒரு இடத்துல பதியப்பட்டிருக்கு. அது போல பதிவுகள் அதுதான் akashic records அப்படின்னு சொல்றோம்.
மேம், இப்போ ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு எத்தனை ஜென்மம் இருந்தாலும் அத்தனை ஜென்மங்கள்லையும் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறதோட ஒட்டுமொத்த ரெக்கார்ட் தான் akashic record.
நிச்சயமா அதுதான்.
ஓகே மேம், இப்போ இந்த akashic records அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஒருத்தவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் மேம்?
இப்போ சொல்லுவோம்ல, நாம எதற்கு பிறந்திருக்கோம், என்ன என்ன பர்பஸ், நம்மளுடைய ஆத்மாவுடைய சோல் பர்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நோக்கம் என்ன, எதனால இவ்ளோ கஷ்டங்கள், எதனால இவ்ளோ தடைகள், இது போல விஷயங்கள் எல்லாமே அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல எதுவாக இருந்தாலும் இருக்குங்க. நல்லது இருந்தாலும் இருக்கும், இல்ல கஷ்டங்கள் இருந்தாலும் அது பதியப்பட்டிருக்கும். அது என்ன, போன ஜென்மத்துல என்னமா என்னவா இருந்திருப்போம், எதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகி இந்த ஒர்க். ஏன்னா எல்லாமே கனெக்டிவிட்டி தான், எல்லாமே தொடர்புடையது தான். ஒரு சேம் பேட்டர்ன் ஆஃப் லைஃப் தான். போன ஜென்மத்துடைய தொடர்ச்சி இந்த ஜென்மம், இந்த ஜென்மத்துடைய தொடர்ச்சி அடுத்த ஜென்மம்ங்கிறது எல்லாமே பேட்டர்ன், ஒரு லூப்குள்ளே தான் நம்ம இருக்கோம். ஸோ அது எல்லாமே நாம வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
மேம் இப்போ வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்னா அதற்கான சொல்யூஷனும் இருக்கும். இப்போ வந்து ஜாதகம் அப்படின்னா உங்களுக்கு இந்த தோஷம் இருக்கு, இந்தந்த விஷயம்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்போ akashic records பொறுத்தவரையும் ஒருத்தவங்க வாழ்க்கையில கஷ்டம் வருது, அவங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு துன்பம் இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க கொடுக்குற சொல்யூஷன்னா அது என்னது மேம்?
இப்போ ஆ akashic records அப்படிங்கிறது அது புது டெர்ம். இப்ப வந்து அதிகமா எடுத்துட்டு இருக்கிற டெர்ம். நம்மளுடைய சித்தர்கள், மகான்கள், பெரியவர்கள் எல்லாமே போய் பார்த்த உடனே ஒரு அவங்கள பார்த்த உடனே அவங்களுடைய பழைய விஷயங்கள், இப்ப நடக்க போகுது, நடக்க இருக்கிறது எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? ஞான திருஷ்டி மூலமா. அந்த ஞான திருஷ்டிங்கிறது என்ன? அவங்களுடைய அந்த பழைய விஷயங்கள்லாம் அந்த ரெக்கார்ட்ஸ்லேருந்து எடுத்து சொல்றது தான். அந்த ஞான திருஷ்டிங்கிற ஒரு விஷயம் தான் இப்ப akashic records அப்படிங்கிற அந்த டெர்ம்ல வந்திருக்கு. இப்போ நீங்க கேட்டது வந்து சொல்யூஷன் என்னன்னு கேட்டீங்க. நான் வந்து ஜோதிடரா இருக்கிறதுனால நம்மளுடைய ஜாதக கட்டத்துல பார்த்தீங்கன்னா, ராகு அப்படிங்கன்னா ஒரு சில தோஷங்களையும், கேது அப்படின்னா சாபத்தையும், போன ஜென்மத்துடைய சாபத்தையும் இந்த ஜென்மத்துக்கு கடத்தி கொண்டு வந்திருக்கு. எந்தெந்த கிரகங்களுடன் ராகு, கேது வந்து அசோசியேட் ஆயிருக்கு, எது எதெல்லாம் ஓட சேர்க்கை ஏற்பட்டிருக்கு, இதெல்லாம் பாக்குது. இத வச்சு என்னென்ன தோஷங்கள் ஏற்பட போகுதுன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து இப்போ அ தோஷம் அப்படின்னா ச சந்திரனுடன் ராகு இருந்ததுன்னா மாத்ரு தோஷம்னு சொல்லுவோம். மாத்ரு தோஷம்னா ஒரு பெண்ணால ஏற்படக்கூடிய சாபம். இவ்வளவுதான் நமக்கு தெரியும். இதை இன்னும் பெர்ஃபெக்ட்டா பின் பாயிண்டா நம்ம எடுக்கணும் அப்படின்னா, ஞான திருஷ்டிக்கு நம்ம போகணும். akashic அ அந்த ரெக்கார்ட்ஸ வந்து எடுக்கிறதுக்குன்னு ட்ரெய்னிங்லாம் இருக்கு. அதை நான் முடிச்சிருக்கேன். அது அத வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஒவ்வொருத்தரையும் நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஞான திருஷ்டியில பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அப்ப அதுக்கு ஒரு டூலா நமக்கு வேணும் இல்லையா? அதுக்கு வந்து டாரோ கார்ட்ஸ்ன்னு இருக்கு. Akashic tarot cards. அதன் மூலமா நம்ம பார்க்கும்பொழுது பர்ட்டிகுலரா இந்த பர்ப இந்த ஒரு விஷயம் இதனால அவங்களுக்கு வந்து அந்த மாத்ரு தோஷம் இருக்கு, இல்ல பித்ரு தோஷம் இருக்கு. இதெல்லாம் அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு உண்டான தீர்வு நம்ம ஜோதிட முறையில நான் வந்து அவங்களுக்கு குடுத்துருவேன்.
மேம், இப்போ வந்து பொதுவாகவே வந்து நீங்க இந்த akashic records பத்தின விஷயம் சொன்னீங்க. எங்க எல்லாரோட மனசுலயும் வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ மைண்ட்ல ஒரு விஷயம் பதிவாயிருக்கும். akashic records அப்படின்னா ஒரு பயம் கலந்த ஒரு பார்வை எங்க மனசுக்குள்ள இருக்குல்ல மேம், இது எதனால எங்களுக்கெல்லாம் வந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிறது மட்டும் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப நம்ம நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமும், நம்மளுடைய ஆழ் மனசுல பதியப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் தான் நாம இன்னைக்கு இன்னிய அ லைஃப்ல நம்ம வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கோம். இப்ப நீங்க எதுக்கு பயம் சொல்றீங்க? எதிர் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்தா தான், அந்த பயம் இந்த akashic ரெக்கார்ட்ல என்ன இருக்க போகுதோன்னு இப்ப இப்ப ஜாதகம் ஜோசியம் பார்த்துட்டு நம்ம போய் கேட்க போறோம் இல்லையா? அப்ப அவங்க என்ன சொன்னாக்க சில பேருக்கு அந்த ஒரு பயம் இருக்கும். ஜோசியர் என்ன சொல்லிடுவாங்களோ? அவங்க சொல்றதெல்லாம் நடந்துருமே அப்படின்னு. அது போல ஒரு பயம் தானே தவிர, அத தவிர உங்களுக்கு தேவை இல் இல்ல. இதுக்கு வந்து சொல்யூஷனும் இருக்கு. இத வந்து ஏன்னா ஒரு விஷயம் அப்படின்னா பாஸ்ட் அப்படின்னா ஒரு கல்லுல செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம் போல, இல்லன்னா எழுத்துக்கள் போல. உங்களுடைய பதை அ பழைய பதிவுகள் எல்லாமே ஒரு இடத்துல எழுதப்பட்டுடுச்சு.
அத நீங்க எரேஸ் பண்ண முடியாது. இப்ப நடக்கிறத நடந்து கொண்டு இருக்கிறது, அதுவும் ஒண்ணும் மாத்த முடியாது. ஆனா ஃபியூச்சர் இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஃப்ரீயா இருக்கக்கூடியது. அது வந்து மாற்ற முடியும். அதுதான் சொல்றாங்க, விதியை மதியால் மாற்றலாம். நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் நீங்க சொல்றீங்களா, அந்த பயம்ங்கிற அந்த ஒரு விஷயத்த உள்ள போடாம, நம்மளால முடியுங்கிற சில விஷயங்கள் ட்ரெயின் அப் நம்ம மைண்டுக்கு குடுக்க குடுக்க, எதிர்காலத்துல இருக்கக்கூடிய விஷயத்த நிச்சயமா மாத்த முடியும்.
மேம், இப்போ வந்து நீங்க எங்களுக்கு வந்து இந்த akashic records பத்தின விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு தியரட்டிக்கல் ஃபார்ம்ல சொன்னீங்க. ஆனா இதே வந்து ஒரு ப்ராக்டிக்கலா ஒரு லைவா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதன் மூலமா ஒருத்தங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்தையெல்லாம் கவனிச்சுக்க முடியும், எந்தெந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அண்ட் இதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறதையும் akashic records எந்த அளவுக்கு துல்லியமாகவும் தெளிவாகவும் சொல்லுது அப்படிங்கிறத இன்னொருத்தங்களை வச்சு நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா, இப்போ சில பேருக்கு ஜாதகம் தெரிஞ்சு வருவாங்க. ஜாதகம் இல்லாம சில பேருக்கும் இருக்காங்க. அப்ப அவங்களோட லைஃப் எப்படி இருக்கு? ஜாதகத்தோட வந்தா இன்னும் துல்லியம். ஜாதகம் இல்லாம இருந்தா அவங்களுக்கு லைஃப்ல நடக்கிறது எல்லாத்தையும் வந்து இந்த அ டேரோ ரீடிங் மூலமா நம்மளால இன்னும் துல்லியமா சொல்ல முடியும். அவங்களுக்கான ஒரு தீர்வும் இதுல பார்க்கலாம்.
கண்டிப்பா மேம். akashic records பத்தி நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேர்காணல்ல வந்து நம்ம கூட கோகுல கண்ணன் மதுரையில இருந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இருக்க சந்தேகங்களை தான் இந்த நேர்காணல்ல நம்ம இந்த akashic records மூலமா தெரிஞ்சுக்க போறோம் மேம். கோகுல் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் கோகுல். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பார்க்கணும்?
உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிறதுலயோ இல்ல உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்துலயோ இது எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை நீங்க மேம்கிட்ட கேட்கலாம்.
இப்போ எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு என்னன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜிங்கிறத ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். எனக்கு எப்பவுமே எது நடந்தாலும் ஒரு பாசிட்டிவ் வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அடுத்த கட்டத்துலேயும் எனக்கு இதே மாதிரி தோணுமா தோணாதான், என் லைஃப் எப்படி இருக்கும் மாதிரி கேட்குறேன்.
ஜென்ரலா கேட்கிறீங்க. அப்படித்தானே?
ஆமாம்.
ஜென்ரலா எப்படி இருக்கு? ஆக்சுவலி இந்த பாசிட்டிவிட்டி தான். இதுதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள். சரிங்களா? வேற எங்கேயுமே நம்ம வெளியில போய் தேட வேணாம். இந்த பாசிட்டிவிட்டிய அதிகப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து வெளியில போய் தெய்வத்தோடைய ஒரு துணைய நம்ம நாடுறோம். நமக்குள்ள மந்திரங்க சக்திய அதிகப்படுத்துறோம். இதெல்லாம் தான். இந்த நிகழ்காலத்துல வாழக்கூடிய இந்த பாசிட்டிவிட்டி இருக்கு இல்லையா? இதுதான் நிகழ்காலத்துல வாழறது. நிகழ்காலத்துல இப்படி இருந்துட்டா, எதிர்காலத்த பத்தி ஒரு பயமே வேணாம். ஒரு நல்லா போயிட்டுருக்கும். ஆனா நீங்க சொல்ற மாரி இந்த இருபத்தி நாலு வயசுங்கிறது இது. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அ உங்களுடைய ஒரு உங்களுடைய ஃபேமிலியில உங்களுக்கு இன்னும் பொறுப்புகள் கூடும். அதற்குண்டான ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படும். அதற்கான கார்டு பார்த்துடலாம். சரிங்களா? அருமையான கார்ட்ஸ் எல்லாமே.
உங்க முகமே வந்து அதை பிரதிபலிக்குது மேம்.
ரொம்ப அழகா இருக்கு. அது அவருடைய ஒவ்வொருத்தருடைய எனர்ஜி நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அத பத்தி கேட்கும் பொழுது சில விஷயங்கள். இவர் கடந்து வந்த பாதை. இவர் வந்து நெறைய பேருக்கு ஒரு பாசிட்டிவிட்டிய சொல்றவரா இருந்திருக்காரு. டிவைன் பிசிஷியன் அப்படிங்கிற ஒரு கார்டு.
சரிங்களா? இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது உங்ககிட்ட நெறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கலாம். எனக்கு இப்படி கஷ்டமா இருக்குன்னு உங்ககிட்ட வந்து கொற சொல்லி, நீங்க அவங்கள ஆறுதல் படுத்துறது உண்டா?
வரதை பார்த்துக்கலாம் அந்த மாதிரி சொல்லு.
அது வந் அதாவது மற்றவங்களுடைய இந்த சோல வந்து நீங்க வந்து காம் பண்றீங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதல் படுத்தக்கூடிய விஷயத்த நீங்க வந்து உங்களோட பழைய ஜென்மத்திலேருந்தே கொண்டு வந்துட்டுருக்கீங்க. அது வந்து கன்டின்யூ ஆகுது. அதுதான். இப்ப இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பேரு ஆகாஷிக் ஃபீல்ட். இந்த நம்ம சொன்னோம் இல்லையா? ஆகாஷிக் டேரோன்னு சொல்லக்கூடிய இந்த கார்டு அப்படிங்கிறது வந்து, இந்த மாரி இந்த மின் புலங்கள் இருக்கக்கூடிய இந்த சக்தியிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு இந்த கார்டு வந்துருச்சு அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எனர்ஜி மேக்னிஃபிசன்ட். ரொம்ப அதிகப்படியான ஒரு அ அந்த அபரிமிதமான அந்த அ இது சொல்றோம். பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பிரபஞ்ச சக்தியை எடுக்கக்கூடிய எடு அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி இருக்கு. இத நீங்க கரெக்ட்டா எடுத்துட்டு போனீங்கன்னா, ரொம்ப அற்புதமா நெறைய பேருக்கு நீங்க இப்ப சொல்றீங்களே இந்த பாசிட்டிவிட்டிங்கிறத, இந்த பாசிட்டிவிட்டிய நெறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியும். உங்களுடைய அ இந்த இப்ப ரைட் பிரசன்ட்ல இருக்கிறது இப்படிதான் இருக்கீங்க. இதுக்கு மேல நீங்க எப்படி ஆகப் போறீங்க அடுத்த இன்னும் கொஞ்சம் வருஷத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனிக்காட்டு ராஜாம்பாங்கல்ல. ஒரு கிங் ஆஃப் ஃபோர்ஸஸ். எல்லா விதமான ஃபோர்ஸும் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு கிங் தனியா நிக்கிறார். அவர் பக்கத்துல நெறைய வைல்ட் அனிமல்ஸ் வந்து பக்கத்திலேயே அப்படியே அவங்கள வந்து ஒட்டின மாரி இருக்கும். எப்பயுமே பிரபஞ்சத்துடன் இணைந்த கூடிய ஒரு நபரானவருக்கு, அனிமல்ஸ் எல்லாம் கிட்ட வந்து எவ்ளோ மொரட்டுத்தனமா அந்த கொரைக்கிற நாய் கூட வந்து அப்படியே பக்கத்துல வந்து வாலாட்டும். ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் இருக்குல்லையா? அது போல. அது போல இருக்கக்கூடிய பெ நல்ல வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் கிட்ட வந்து நிக்குது அவங்க கிட்ட. அந்த அளவுக்கு இவருடைய எனர்ஜியானது ரொம்ப அழகா போயிட்டுருக்கு. ஒன்லி திங் அந்த ஃபோர்ஸ், அந்த ஐம்புலன்கள் ஐந்து பஞ்சபூத சக்திகள் இருக்குல்ல, அத கரெக்ட்டா ஆக்டிவேட் பண்ணி போனாங்கன்னா, இவர் ஒரு ராஜா மாரி வருவார். அதாவது இவருடைய அந்த துறையில முதன்மையா கிங் ஆஃப் ஃபோர்ஸஸ் முதன்மையாக வருவார். ஒரு பெரிய வெற்றிய கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இங்க ஃபோக்கஸும் அந்த ஃபோர்ஸ வந்து ஃபோக்கஸ் பண்ணி போகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது பார்த்தீங்கன்னா மூணுமே கிட்டத்தட்ட ஒரு கனெக்டிவிட்டியா வர ஒரு கார்டா இருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல உங்களுடைய சோல் பர்பஸ் என்ன, அது எதுவாக போகுது அப்படிங்கிறத பார்க்கறது.
ஓகே கோகுல், இப்போ வந்து மேம் வந்து உங்களுக்கு சொன்னாங்க, உங்களோட நீங்க வந்து மத்தவங்க எல்லாரையுமே வந்து ஓரளவுக்கு கன்சோல் பண்ணுவீங்க, அவங்க கஷ்டம் வரும்போது வந்து நீங்க இது பண்ணுவீங்கன்னு சொல்லி, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆச்சு?
எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எனக்கு நீங்கள் சொன்ன ஆல்ரெடி பாசிட்டிவ் மைண்ட் செட் தான். இதை பார்க்குறப்ப நான் இன்னும் பாசிட்டிவாக தான் இருப்பேன். ஒரு முப்பது வயசில் எக்காரணத்தை கொண்டு அந்த நெகட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே வராது அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தோணுது.
ஏன்னா நீங்க போயிட்டு இருக்கிற அந்த பாதை கரெக்ட்டா இருக்கு. இதே போல இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி ஈர்க்கணுங்கிற அந்த ஒரு விஷயத்த வச்சிட்டு இருக்கீங்க. இதே போல போனீங்கன்னா நீங்க கிங்.
கோகுல், இப்ப உங்களுடைய அடுத்த கேள்வி என்ன?
இப்போ என்னோட இதுனா எனக்கு ஓவராலாக எனக்கு பிடிச்சது வந்து எனக்கு சினிமா தான் என்னோட இது. ஆனால் இப்போ நான் வேற ஒரு கெரியரில் இருக்கேன். இப்படியே போயிருமா, இல்லை என்னோட சினிமா அந்த ஆசையே வராதா, அப்படி ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதுக்கு
அப்படின்னா எப்படின்னா, நீங்க இப்ப இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அடுத்த ஜம்புக்கு போக முடியுமா?
ம்
உங்களுடைய ஆசைகள், உங்களோட ட்ரீம் அப்படிங்கிறத வந்து அந்த கோல் நோக்கி உங்களால போக முடியுமா?
ம்
அதுல சக்சஸ் ஆக முடியுமா? பாத்துடலாமா? சூப்பர். உங்களுக்கு வந்த first card queen of roses. இந்த துறைக்கு வர்றதுக்கு ஒரு யாராவது ஒரு பெண், எ- அது உங்க அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்களுடைய ஒரு உந்துதல்னால அட்லீஸ்ட் இந்த ஜாப்க்கு போ அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தோட நீங்க இங்க வந்திருக்கலாம். ஒண்ணு. செகண்ட், இப்ப இருக்கக்கூடிய இடம் ஆர்கேஞ்சல் கேப்ரியல். இவர் வந்து கம்யூனிகேஷன் முக்கியமா நீ- நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த மீடியாக்குள்ள போகக்கூடிய அந்த ஒரு கம்யூனிகேஷனுக்கு உண்டான முக்கியமான ஆர்கேஞ்சல் அவர் வந்திருக்கார். And third is queen of scroll. இது என்னன்னா மூ- மூன்று விதமான விஷயங்கள். ஒன்று வந்து நான் சொன்னது போல பாஸ்ட் வந்து ஒருத்தரால நீங்க உள்ள வந்துட்டீங்க. ஆர்கேஞ்சல் கேப்ரியல் வந்த ஒரு கார்டு எப்படி பண்ணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க உங்களுக்கு கம்யூனிகேஷன், இவரோட ரெக்கையை விரிச்சுக்கிட்டு இவர் வானத்துல பறக்கிறது போல ஒரு அ- அற்புதமான ஒரு இது இருக்கு. கையில ஒரு ட்ரம்பெட் இருக்கும். ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டோட அவர் வராரு உங்களுக்கான ஒரு விஷயம். ஸோ நீங்க அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த ஹைட்டுக்கு போகிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். இவர் வந்து கேப்ரியல்ங்கிறது நம்ம அ, ஒரு சக்தியா சொல்றோம். நீங்க உங்களுக்கு உணர்ந்தக்கூடிய உங்கள் ஆழ் மனசுல யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கான கம்யூனிகேஷனுக்கு உண்டான ஒரு சக்தி வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டும். அதன் பாதையில போனீங்கன்னா நிச்சயமா அந்த கம்யூனிகேஷன், இந்த மீடியா அல்லது அதை சார்ந்த கூடிய இந்த ட்ரம்பெட்லாம் உங்களுக்கு வந்து அந்த மியூசிக்கோட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க கேட்ட அந்த இதுக்கு சினிமா ஃபீல்டு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு உண்டான பாதை ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்க போக ஆரம்பிக்கலாம். போகக்கூடியது அதுல எங் எப்படி இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவீன் ஆஃப் ஸ்க்ரோல்ஸ், இங்கேயும் ஒரு பெண்மணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல நீங்க வந்து உங்களுடைய பதிவை நீங்க எழுத ஆரம்பிக்க போறீங்க. நீங்க வந்து ஸ்க்ரோல், ஒரு பட்டயம் நீங்க வந்து எழுதுறீங்க. அதுல நீங்க ஒரு உயர்ந்த இடத்துல போய் உட்கார போறீங்க. அந்த முன்னாடி கிங் ஆஃப் ஃபோர்ஸஸ் பார்த்த போல இந்த குவீன் ஆஃப் ஸ்க்ரோல்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கானது ஒண்ணு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, அங்க எழுதப்பட்டாச்சு. அந்த எழுதுறதை நோக்கி நீங்க பயணம் பண்றீங்க. பயணம் பண்ணி அதை நீங்க போய் அடைவீங்க. ஆனா அந்த ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க நீங்க வந்து அதுக்கு நீங்க வந்து நிறைய வந்து ஒர்க் அவுட் பண்ணணும்.
வொர்க் அவுட் பண்ணினீங்கன்னா, நிச்சயமா இதற்குண்டான ஒரு தகுதியும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் நிச்சயமா கிடைக்கும்.
இப்போ மேம் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஹாப்பியா இருந்துச்சு அண்ட் ஆல்சோ எந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சு கோகுல்?
இது எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. ஏன்னா நான் ஆல்ரெடி ரொம்ப பாசிட்டிவான ஆள். மேம் சொன்னதுலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பாக தான் ஆகுது தவிர அந்த
இப்போ நீங்க இந்த கெரியர் சூஸ் பண்ணப்ப உங்களுக்கு வீட்ல அம்மா சொன்னதுனாலயோ அந்த மாதிரியான ஒரு
ஆமாம், கட்டாயமாக மேக்ஸிமம் நைன் நைன்ட்டி பர்சன்ட் குடும்ப சூழ்நிலையால தான் இந்த மாதிரி ஜாப்புக்கு வருவாங்க.
அதுல முக்கியமா முக்கியமா அம்மா இல்ல அக்கா யார் தங்க இந்த மாரி தானா?
அவங்க ஆசைகளை விட்டுட்டு அந்த மாதிரி தான் அம்மா சொல்லி தான் வந்தாங்க.
அவங்க தான். ரைட். ஸோ இது போல பெண் சக்தியோடைய ஒரு விஷயம் தான் இதுல முழுக்க முழுக்க இருக்கு. அத தான் சொல்ல வந்தது. இந்த கார்ட்ஸ் எல்லாமே சொன்னது பெண் சக்திகள் உங்களுக்கு வராங்க. நடுவுல இந்த கம்யூனிகேஷன் பார்ட்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு உண்டான அந்த அ ஒரு ஏஞ்சல் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதன்படி உள்ள நல்ல ஒரு டீப் பிரீத் ஏதாவது ஒண்ணு ஒரு புதுசா ஒரு இதுக்கு சைன் பண்றீங்க அப்படிங்கும்பொழுது, நல்லா டீப் பிரீத் எடுத்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ணுங்க. சூப்பர் சக்சஸ் ஆகலாம்.
எனக்கு இப்போ சினிமா ஆசை மாதிரி லவ் லவ் மேரேஜ் பண்ணிக்கணுங்க தான் ஒரு ஆசை இருக்குது. எனக்கு இப்போ இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. இது வரைக்குமே லவ் பெருசாக செட் ஆகலை. ஒன்று எனக்கு இதுக்கப்புறம் லவ் மேரேஜ் ஆகுமா, இல்லை வீட்டில் பார்த்தா எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அரேஞ்ச் மேரேஜ் தான் ஆகுமா, அப்படி ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய பார்ட்னர் எப்படி இருப்பாங்க? அது போன ஜ ஒரு ஜென்மத்துடைய கனெக்டிவிட்டியும் வரும். இந்த ஜென்மத்துல எப்படி இருக்கு? ரெண்டுத்தையும் பார்த்துடலாம். சரிங்களா? ரைட். அவர் பல ஜென்மத்துல விஷஸ் ஃபுல்ஃபில் ஆகி தான் வந்திருக்காரு. அதாவது wishes fulfilled five of keys அப்படிங்கிற அந்த கார்டு காட்டுது. இவருக்கு நிறைய ஸ்பிரிட் கைட்ஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கே தெரியாம. இவரை சுத்தின ஒரு ஸ்பிரிட் கைட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஹிலாரியன் கிட்டத்தட்ட நம்மளுடைய குருமார்கள் சொல்லுவாங்கல்ல, மத குருமார்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியாது. ஆனா மற்றவர்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இது வந்து தேர்ட் லைட்னிங் போல்ட். நியர்பை ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி விழுந்து ஒரு பிரேக்கப் ஆயிருக்கலாம். ஏதோ ஒண்ணு பெருசா ஒண்ணு நிகழ்ந்திருக்கு.
நிகழ்ந்துச்சா?
நிகழ்ந்திருக்கு.
ரைட்.
நிகழ்ந்திருக்குல்ல.
அடுத்தது கர்மிக் ட்ரென்ச். இந்த கர்மாவின் வ விதிப்படி இந்த ஒரு இடத்துல பயணிச்சிட்டு இருக்காரு. And fifth one is birth.
இது என்ன விஷயம் சொல்லுது மேம்?
வரிசையா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கார்டு நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா விஷஸ் ஃபுல்ஃபில் அப்படிங்கிறது. ஸோ அவரோடது பல ஜென்மத்தோட இது எல்லாமே அவர் நல்லபடியா நிறைவா வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு மேஜையில அனைத்தும் இருக்கும். ஒரு மாதிரி பார்க்கவே ஒரு அப்பீலிங்கா இருக்கக்கூடிய ஒரு எல்லாமே நிறைவா இருக்கு அப்படிங்கிற மாரி நிறைவான ஒரு வாழ்க்கை. இத தாண்டி இப்ப வரும்பொழுது இவருக்கு சில விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு குருமார்கள் இருக்காங்க. அத வந்து இவர் அக்செப்ட் பண்ணுவாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா இருக்காங்க. நீங்க காது குடுத்து கேட்டீங்கன்னா, நெறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெளிவு தெரியும். அதன் வழி போங்க. இது போல ஒரு விஷயத்த உங்க லைஃப்ல வந்து யாரோ சொல்லியிருப்பாங்க. ஆனா கேட்காம ஒரு விஷயத்த நீங்க எடுத்திருக்கீங்க. அது உங்க லைஃப்ல வந்து ஒரு இடி விழுந்தது போல ஒரு பெரிய ஒரு அ விஷயத்த உங்க லைஃப்ல கொண்டு வந்து இறக்கியிருக்கு. இது வந்து உங்களுடைய லவ் லைஃப்ல இருந்திருக்கலாம். யாராவது நீங்க ரொம்ப நம்பினவங்க உங்கள வந்து விட்டுட்டு போயிருக்கலாம். அது ஒரு இறங்கின இடி இறங்கினா எப்படி இருக்கும் அந்த இடமே? அது போல. ஆனா அது இறங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அத கேட்காம நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க. அது வந்து அது இறங்கிடுச்சு. It's gone. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கர்மிக் ட்ரென்ச். அதனுடைய தாக்கத்திலேருந்து நீங்க இன்னும் வெளியில வரல. இந்த கர்மிக் ட்ரென்ச் அப்படிங்கிறது வந்து ஒரு வயல் வெளியில வந்து அ அவர் வந்து உழுகுறாரு. அந்த தண்ணி போகிற பாதைய வந்து சரி பண்ணிட்டுருக்காரு. இத கால வச்சு ஊனாம உள்ள போகறதுக்கு சான்சஸ் இருக்கு. தவறி விழறதுக்கு. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கால ஊனி இது பண்ணா வெளியில வந்துறதுக்கு, உங்கள வந்து வெளியில கொண்டு வரத்துக்கு முடியும். அதனால நீங்க அந்த பாதையில போயிட்டு அதே பாதையில போகாம கொஞ்சம் வெளியில வந்தாகணும். வந்தீங்கன்னா அழகான உங்களுக்கான ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு பெண். அவங்க பெண் பக்கத்துல வந்து ரெண்டு குழந்தைங்கள் நிக்கிறாங்க. இந்த கார்டை எதுக்குன்னா, ஒரு புது விதமான ரிலேஷன்ஷிப்ப வந்து உங்களுக்கு குடுக்கக்கூடியது. அது வந்து லவ் லைஃப், அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததி எல்லாமே. அங் இங்க வந்து ஒரு பெரிய மரம். அந்த மரமே வந்து ஃபெர்டிலிட்டி மரம்னு சொல்லுவாங்க. அது போல ஒரு மரம் பக்கத்துல இந்த பொண்ணு வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்க அந்த பொண்ண நோக்கி போகிற போல ஒரு அற்புதமான கார்டு. இது வந்து மேஜர் ஆர்கானாங்கிற அந்த கார்டுலேருந்து ஃபர்ஸ்ட் இந்த ஹிலேரியனும் மேஜர் ஆர்கானா இந்த ரெண்டு கார்டுமே மேஜர் ஆர்கானா. இது ரெண்டுமே வந்திருக்குங்கும்பொழுது உங்களுக்கான ஒரு விஷயம் வந்து வெகு விரைவாக உங்க ரிலேஷன்ஷிப்ல நல்லது நடக்கும். வித்தின் டூ டு த்ரீ இயர்ஸ்க்குள்ள நடக்கும். ஆனா அத பிடிச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்ல ரொம்ப அழகா உங்களுடைய ம பர்சனல் லைஃப் ரொம்ப நல்லா ஃபெர்டைலா இருக்கும். செழிப்பானதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல வம்ச விருத்தியோட அ அழகான குழந்தைகள், அந்த இடமே ஒரு உங்கள சுத்தி ஒரு பாசிட்டிவிட்டி. அதற்கான பெண் காத்துட்டு இருக்காங்க.
கூடிய சீக்கிரத்தில் கடைப்பிடித்தீர்கள்.
நடந் நடக்கணும். பழைய அ கர்மிக் ட்ரென்ச் வந்து உங்க மனசுல அதிக பாதிப்பு இருக் இருந்துட்டு இருக்கா?
அந்த பாதிப்பு இன்னும் இருக்குது, அது இன்னும் கடந்து போக முடியுமான்னு
அத நீங்க அத நீங்க தாண்டினால் மட்டும் தான். ஏன்னா இல்ல அதுக்குள்ள மூழ்க பார்க்குறீங்க நீங்க. அந்த டிக் அதுதான் சொல்றேன். டிக் அவுட் ஆஃப் அதுலேருந்து நீங்க வெளியில வரணும். அந்த அந்த கர்மாவுடைய அந்த பாதையிலே போகறதுக்கு பார்க்காதீங்க. இந்த இந்த ஒரு விஷயத்த பொறுத்தவரைக்கும். அதுலேருந்து வெளியில வரலைன்னா, உங்களால அந்த ஒரு அற்புதமான ஒரு பெண்மணிய சந்திக்க முடியாது.
இப்ப மேம் வந்து சொல்லும்போது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஒருத்தங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அவங்க சொன்ன விஷயத்த நீங்க காதுல வாங்கல, அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்குன்றத சொன்னாங்க.
ஏன்னா அதுதான் காட்டுது.
ம்.
ஒரு ஒரு மாஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க. ஹிலேரியன்ங்கிறது ஒரு மாஸ்டர். அவர் சொல்றது, அவர் சொல்லிக் குடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இல்லன்னா இவங்களுடைய ஆழ் மனசுல இல்ல, இல்ல தப்பு தப்புன்னு அத தாண்டின ஒரு விஷயத்தை இவர் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்ப அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்த குடுத்திருக்கு.
கண்டிப்பா. சொல்லுங்க கோகுல், உங்களுக்கு இந்த நேர்காணல்ல இணைஞ்சது வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஆக்சுவலி நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நேர்காணல்லாம் கலந்துக்கிட்டு கிடையாது, இந்த மாதிரி கேள்வி கேட்டது கிடையாது. இது எனக்கு மொத மொத வாட்டி மொதல் தடவை கேட்குறப்ப ரொம்ப இதுவாக இருக்குது. ரொம்ப நன்றி மேம்.
கனெக்டிவிட்டி ஆச்சா உங்களுக்கு?
ரொம்ப
ஏன்னா உங்களுக்கு இதுலலாம் நம்பிக்கை அதிகமா இல்ல. உங்களுடைய பெர்சனலான ஒரு பாசிட்டிவிட்டிய தான் நீங்க நம்பி வந்திருக்கீங்கன்றீங்க. இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சா?
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும் மேம். எனக்கு இன்னும் பாசிட்டிவிட்டி தான் எனக்கு தெரியுது எனக்கு இதுலேருந்து.
கண்டிப்பா. அ சில ஒரு சின்ன விஷயங்கள் மட்டும் தான் உங்க லைஃப்ல ஒரு அ ஒரு சோகமான பார்ட் குடுத்திருக்கலாம். அதுலேருந்து வெளியில வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு பாதைகள். உங்களோட சோல் பர்ப்பஸ் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய விஷயம் இலக்க கொண்டு போய் அ விட இருக்கு. காத்துட்ருக்கு. அதனால அதன் வழி போங்க. போனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப thank you.
மிக்க நன்றி.
மேம், இந்த ஆகாஷிக் டேரோட் பத்தின நிறைய விஷயம் நீங்க எங்க கூட ஷேர் பண்ணீங்க. எங்க நம்மளுடைய நேர்காணல்ல இணைந்த கோகுல் கண்ணனுக்குமே வந்து நீங்க அந்த டேரோட்ஸ் பார்த்து சொல்லி அவங்களுமே ரொம்ப ஹாப்பியா பாசிட்டிவிட்டியோட போயிருக்காங்கும் போது ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி இது ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தடுத்து akashic records பத்தின நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம் மேம். இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட விஷயங்களுக்கும் நன்றி மேம்.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி காவ்யா.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.